Hello friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சம்மர் ஸ்பெஷல் ரெசிபி தான். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க, வத்தல் ரெசிபி தான். இந்த வத்தல் எப்படி செய்கிறோம், எதில் செய்கிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடியே வந்து சேரும் நோட்டிஃபிகேஷனாக. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். சில விஷயங்களை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் புரியாது. இப்போ வந்து நான் வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். அதை நான் வந்து சின்ன ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த ரவையாக வேணால் எடுத்துக்கலாம், வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எதை வேணால் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த ரவையை மட்டுமே வச்சு செய்யலாம். என்கிட்ட வந்து அந்த லப்பர் சீட்டு, அதாவது காகிதம் இல்லை, பிளாஸ்டிக் காகிதம் இல்லை. நம்ம துணியில் ஊற்றுனோன்னா ஒட்டிக்கிட்டு வரவே வராது. ரவையை மட்டும் வச்சு ஊற்றுறதா இருந்தால் நீங்கள் பிளாஸ்டிக் கவர் வச்சுருந்தீங்கன்னா, பெரிய கவர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ரவையை மட்டும் வச்சு நீங்கள் வெறுதாவே ஊற்றிக்கலாம். நான் வந்து என்கிட்ட இந்த சீட்டு இல்லாதனால துணி மட்டும் இருக்கிறதுனால ரவையும் ஜவ்வரிசியும் சேர்த்து பண்ண போகிறேன். அதனால் இப்போது இதை ரெண்டையுமே அடித்து பொடி பண்ணிவிட்டு திரும்பவும் இதை மாவு அரைக்கிற மாதிரி அரைக்க போகிறோம். அதுக்கு நம்ம மெஷர்மெண்ட் பண்ண கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இதில் நான் ஒரு தவறு பண்ணிட்டேன். நல்லா அடிக்க போது நல்லா தண்ணியாக அரைக்காமல் கெட்டியாக அரைச்சிட்டேன். அதனால் ஊற்றி கிளறும் போது நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், கெட்டி கெட்டியாக சேர்ந்துச்சு. அதனால் கஷ்டப்பட்டு கிளறினேன். அதனால் நீங்கள் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அடிக்கும் போது நல்லா தண்ணியாக அடித்து நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கெட்டியாக ஊற்றிட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து கெட்டியாக வச்சிடலாமா தண்ணியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். நீங்கள் இந்த தண்ணி கொதிக்கிறது வந்து உங்ககிட்ட இருக்க நீங்கள் அந்த ஜவ்வரிசி அந்த ரவையோட அந்த இதை பொறுத்து இருக்குது தண்ணியோட மாறுபாடு. எனக்கு வந்து நான் வந்து 8 கப்பு மொத்தமாக ஊற்றிருக்கேன். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா கப்பு வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். நீங்கள் சைடில் ஒரு அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. தேவைப்படுது, இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது அப்படின்னு சொல்லும் போது அந்த சுடு தண்ணியை ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அதனால் சைடு அடுப்பில் நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த தண்ணியோட அளவு நான் வந்து 8.5 கப்பு ஊற்றிருக்கேன் மொத்தமாக. நீங்கள் உங்களோட ரவையை பொறுத்து இந்த தண்ணியோட வேறுபாடு மாறுபடும். அதனால் வந்து சைடில் கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வத்தலுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து கெட்டியாக ஊற்றுறேன் பாருங்கள். இப்படி ஊற்றுனதுனால எனக்கு ரொம்பவே கஷ்டமாக கை வலிக்க கிண்டிக்கிட்டே இருந்தேன். அதனால் ரொம்ப நேரம் ஆச்சு இந்த மாதிரி இந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு. அதனால் நீங்கள் அந்த மிக்சி ஜாரில் அடிக்கிறத நல்லா தண்ணியாக அடிச்சுக்கோங்க. நான் செஞ்ச தவிர நீங்கள் பண்ணாதீங்க. இப்போ நல்லா கை விடாமல் கிளறி இந்த மாதிரி வந்துருச்சு. ஓரளவுக்கு பாதி வேக்காடு வந்துருச்சு. சிம்லையும் கூட்டி குறைச்சி நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரேதான் ரொம்ப பெருசாகவும் வைக்க வேணாம், சின்னதாகவும் வைக்க வேணாம். அதனால் பார்த்து பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ இதுக்கு தேவையான அந்த மிளகாயை வந்து நம்ம ஒரு அடி மிக்சி ஜாரில் அடிச்சுக்கலாம். முன்ன வீடியோவிலே நான் போட்டிருக்கேன். ஜவ்வரிசி மட்டும் செஞ்ச வத்தல் வீடியோவில் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இப்போ வந்து 2-3 வத்தலை போட்டு ட்ரை சில்லியை போட்டு நல்லா அடித்து எடுத்து வந்துக்கலாம். நல்லா வேகட்டும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிடும். ஏன்னா நம்ம ரவையும் ஜவ்வரிசியும் சேர்த்துருக்கிறதுனால அடியில் கண்டிப்பாக பிடிக்கும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. அடுப்பை பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நல்லா சிம்மில் குறைச்சிட்டு நம்ம அடுத்தடுத்து வேலைகளை பார்க்கலாம். இது வந்து நல்லா வேகணும். நீங்கள் வேகாமல் எடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஜவ்வரிசி நல்லா வர அந்த வத்தல் வந்து கரெக்டாக வராது. அதனால் வந்து நல்லா வேகணும். இந்த மாதிரி நுர கட்டி வெந்த பின்னாடி தான் நீங்கள் வந்து எடுக்கணும். இது எப்படி வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி பதம் பார்க்குறது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ அதை பற்றியும் சொல்கிறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ இதை வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா, இந்த மாதிரி கரண்டியை வச்சு நீங்கள் பின்னாடி திருப்பி அதை எடுத்துட்டு ஒரு கோடு போட்டிங்கன்னா அந்த ரெண்டு கோடு இணையாமல் அப்படி தனித்தனியாகவே இருக்குது பார்த்தீங்க கோடு. அப்படி இருந்தாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் கூடயே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இருந்தாலும் போட்டுக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி இல்லாதனால நான் கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான ஜீரகம், சின்ன சீரகம் போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயமும் அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இந்த ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போடுறதுனால நல்லா சூப்பராக தூக்கலாக இருக்கும். எந்த ஒரு சாப்பாட்டுக்குமே ஆப்டாக இருக்கக்கூடிய வத்தல் தான். நீங்கள் இந்த சம்மரை பயன்படுத்தி சிறு தொழில் முனைவோர்கள் கூட வீட்டில் இருந்துக்கிட்டே ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற குடும்ப பெண்கள் வந்து எத்தனையோ பேர் வந்து வேலைக்கு போக முடியாமல் வீட்டிலே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவங்க வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு சின்ன சின்ன, அதாவது சிறு தொழிலாக சின்ன சின்ன கடைகளில் போய் நம்ம பேக்கெட் போட்டு கொடுத்தோன்னா நல்லா விற்பனை ஆகும். இந்த வத்தலுக்கு தான் எப்பயுமே டிமாண்ட் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம கடையில் போய் வாங்கினோன்னா எவ்வளோ ரேட்டாக இருக்குது. அதனால் வந்து தொழில் முனைவோர் கூட இந்த மாதிரி இதை பண்ணி வச்சுக்கிட்டு வேலை செய்யலாம். ஏதோ ஒரு சிறு காசு வந்தாலும் நம்மளுக்கு கையில் காசு நிற்கும். இப்போ வந்து இதை நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஊற்ற போகிறோம். இப்போ நான் சொன்ன மாதிரி வேஷ்டியில் தான் நம்ம ஊற்ற போகிறேன். நல்லா ஈரத்தை நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு விரிச்சிட்டு அதில் இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம ஊற்றிருக்கேன். நீங்கள் நல்லா திக்காக ஊற்றுனீங்கன்னா ஒரே ரவுண்ட் ஷேப்பாக வரும். கொஞ்சம் நல்லா இலையாக வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி வரும். அதுக்காக தான் நான் வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நான் ஒன்று வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். அதனால் ஒன்று ஒன்று கொஞ்சம் உடஞ்சி வந்திருக்கு எனக்கு. நீங்கள் ஒரே ரவுண்டாக வரணுன்னா நல்லா கொஞ்சம் திக்காக ஊற்றிக்கிங்க, அழகாக வரும் எடுக்கிறதுக்கு. இதுலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் வரும். இப்போ நல்லா ஃபுல்லாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த வத்தல் போடுறதுக்கு வெயிலில் தான் போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபேன் காற்றுல கூட ஒரு தனியாக பெட்ரூம் இருக்குது, அந்த பெட்ரூமில் ஃபேன் காற்றுல கூட நீங்கள் ஆற வைக்கலாம். ஃபேன் காற்றுல ஆற வச்சிங்கன்னா ஒரு 3 நாட்கள் ஆகும். இது வெயிலில் போட்டோம்னா ஒரு நாளிலே காஞ்சிடும். இப்போ வந்து சென்னையில் அன்றைக்கி நான் ஜவ்வரிசி வத்தல் போட்ட அன்றைக்கி லேசாக தூறல் போட்டதுனால 2 நாள் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சாயந்தரமே நல்லா நல்லா ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. 80% நல்லா காஞ்சிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்து இதாக இருக்குது, ஈரப்பதம் இருக்குது. அதனால் நாளைக்கு போட்டுட்டு லேசாக தூர்னதுனால கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. அதனால் நாளைக்கு போட்டு எடுத்து உங்களுக்கு எப்படி எடுக்கிறது காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இது வந்து நம்ம எல்லா விதமான சாப்பாட்டுக்குமே ஆப்டாக இருக்கக்கூடிய வத்தல் தான். நல்லா இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், நம்ம வந்து தொட்டுக்க எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேணாம். நம்ம வருஷத்துக்கு இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா ட்ரையாக காஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் நல்லா ஒட்டி இருக்க மாதிரி தெரியும். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லி கொடுக்குறேன். இதெல்லாம் நீங்கள் ஏன் சொல்லணுமா அப்படின்னு கூட நிறைய பேர் யோசிக்கலாம். தெரியாதவங்க எத்தனையோ பேர் சின்ன பசங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி எடுக்கணும் அப்படின்றது தெரியாமல் இருக்கலாம். அதனால் நம்ம சொல்லிட்டோன்னா அவங்களுக்கு தெரியும். யாராவது ஒரு ஆள் தெரிஞ்சு பயன்படுறதுக்காக தான் சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறோம். இப்போ நல்லா ஓரளவு நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டாவது நாள் சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து இதை எப்படி அது வத்தலை எடுத்து பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உள் பக்கமாக திருப்பி வெளிப்பக்கமாக திருப்பி மடித்து போட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி தெளிக்கணும். அந்த வத்தலில் படுற மாதிரி நல்லாவே கொஞ்சம் தண்ணி தெளிக்கணும். அதில் தண்ணி பட்டுட்டாலே அதை எடுக்கும்போது நல்லா உரிச்சு வந்துக்கிறோம். அதனால தான் இப்போ இந்த மாதிரி நேரடியாக மேலே வத்தல் மேலே தண்ணி தெளிக்கக்கூடாது, திருப்பி போட்டுக்கிறணும். திருப்பி போட்டுட்டு நம்ம அது மேலே தண்ணி தெளிச்சுட்டு இப்போ எப்படி எடுக்கிறோம் அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணி தெளிச்ச பின்னாடி ஒரு நிமிஷம் விட்டுட்டு இப்படி எடுத்தீங்கன்னா துணியிலேருந்து நல்லா விட்டு விலகி இப்படி வந்துடும். ரப்பர் மாதிரி வந்துருச்சு இல்லையா? அவ்வளோதான். எல்லா வத்தலையும் இதே மாதிரி தான் தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி எடுக்கணும். இந்த ஒரு சிலது கொஞ்சம் பெருசாக ஸ்ப்ரெட் பண்ணதுனால கொஞ்சம் லேசாக ஒட்டிக்கிச்சு. அதனால் கொஞ்சம் தடிமனாக ஊற்றுங்க ஊற்றும் போது. இந்த பார்த்தீங்களா, நல்லா வந்துரு, பேப்பர் மாதிரி வந்துருச்சு, நல்லா சூப்பராக. இதே மாதிரி எல்லா வத்தலையுமே எடுத்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதை எடுத்த உடனே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம தண்ணி தெளிச்சோம் இல்லையா, அந்த தண்ணியோட ஈரப்பதம் போகணுன்றனால ஒரு தாம்பாளத்தில் போட்டு நல்லா வெயிலில் திரும்பவும் ஒரு மணி நேரம் காய வச்சிங்கன்னா போதும். அந்த லேசாக தண்ணி ஊற்றின தெளித்தது காஞ்சிடும். இப்போ நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நான் எடுத்து காமிக்கிற கையில் சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை பொரிச்சு காமிக்கிறேன். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி நான் பொரிச்சிருக்கேன். எனக்கு நீங்கள் என்னை வந்து நிறையா ஊற்றுனீங்கன்னா நல்லா பெருசாக அப்பளமாக வரும். சின்ன கொஞ்சமாக ஊற்றிருக்கிறதுனால இப்படி உங்களுக்கு ஒரு இருந்தாலும் சூப்பராக அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நான் கையில் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், அது எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். கலர் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா நம்ம இதில் கருவேப்பிலை ஜீரகம் எல்லாம் சேர்த்து போட்டதுனால வறுத்தது எப்படி பாருங்கள், அப்படியே சூப்பராக உடஞ்சி நொறுங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வத்தலை நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இந்த சம்மரை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. பாய்.